சிவகங்கை மடப்புரம் கோவிலில் பணிபுரிந்த தற்காலிக காவலாளி அஜித்குமார் போலீசார் தாக்கியதில் மரணமடைந்த சம்பவத்தில் திருப்புவனம் காவல் நிலையத்தில் நீதிபதி விசாரணை மேற்கொண்டு வருகிறார். அது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். திருப்புவனம் காவல் நிலையத்தில் நீதிபதி விசாரணை நடத்தி வருகிறார். நீதிபதி ஜான் பெலிக்ஸ் சுரேஷ் நேரில் விசாரணை நடத்தி வருகிறார். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் தற்காலிக கோவில் காவலாளி அஜித்குமார் அடித்து துன்புறுத்தப்பட்டு கொலை செய்த இந்த சம்பவத்தில் சம்பவம் நடந்த திருப்புவனம் காவல் நிலையத்தில் நீதிபதி விசாரணை மேற்கொண்டு வருகிறார். நேரில் சென்று இந்த விசாரணையானது நீதிபதி மேற்கொண்டு வருகிறார். அது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பல்வேறு திருப்பங்களுடன் இந்த சம்பவமானது விசாரணை நடைபெற்று வரக்கூடிய சூழலில் திருப்புவனம் காவல் நிலையத்தில் நீதிபதி ஜான் பெலிக்ஸ் சுரேஷ் நேரில் விசாரணை நடத்தி வருகிறார். சிவகங்கை மடப்புரம் கோவிலில் பணிபுரிந்த தற்காலிக காவலாளி அஜித்குமார் போலீசார் தாக்கியதில் மரணமடைந்த சம்பவத்தில் நீதிபதி நேரில் சென்று விசாரணை நடத்தி வருகிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் செந்தமிழ் அரசு விவரிக்க கேட்கலாம். வணக்கம் செந்தமிழ் அரசு, தற்போது வரை இந்த சம்பவத்தில் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய விசாரணையின் முழு விவரம் என நீதிபதி சம்பவம் நடந்த திருப்புவனம் காவல் நிலையத்தில் நேரில் சென்று விசாரணை மேற்கொண்டு வருகிறார். அது குறித்தான மேலும் விவரம் என்ன?
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் மடப்புரம் பகுதி கோயிலில் நகை திருட்டு தொடர்பாக அங்கே காவலராக பணிபுரிந்த அஜித் என்பவர் போலீசாரால் தாக்கப்பட்டு விசாரணையின் போது உயிரிழந்தார். இந்த விசா விசாரணையின் போது உயிரிழந்த அஜித்குமார் வழக்கை தானாக முன்வந்து மதுரை அமர்வு கிளை விசாரணையை தொடங்கியது. நேற்று பல திடுக்கிடும் உண்மையை வெளிவந்த நிலையில் அஜித்குமார் தாக்கப்பட்ட க வீடியோ காட்சியும் வெளியானது. இந்த நிலையில் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் காவல்துறையிடம் அடுக்கடுக்கான கேள்விகளை முன்வைத்தனர். அதைத் தொடர்ந்து இன்று காலை மதுரை மாவட்ட நீதிபதி ஜான் பெலிக்ஸ் சுரேஷ் அவர்கள் நேரில் விசாரணை செய்ய வேண்டும் என உத்தரவு பிறப்பித்தது. இந்த நிலையில் இன்று காலை திருப்புவனம் பகுதியில் சம்பவம் நடைபெற்ற இடத்தில் நீதிபதி அவர்கள் காவல் நீதிமன்றம் தாக்கப்பட்ட இடம் போன்ற இடங்களில் விசாரணை நடத்தி வருகிறார். இந்த அறிக்கை வந்து நாளை நீதிபதியிடத்தில் தாக்கல் செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது மேடம்.